ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்று தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்டதான வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார் என்று பார்க்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை நீங்கள் ஆறுதல் இல்லாமல் கண்ணீரின் பள்ளத்தாக்கின் வழியாக நீங்கள் கடந்து கொண்டிருக்கலாம். உங்களுக்கு அநேகரால் பிரச்சனைகள் வந்து அநேக அற்பமாக எண்ணப்பட்டதான சூழ்நிலையில் நீங்கள் கண்ணீரின் பள்ளத்தாக்கில் ஒரு ஆறுதல் இல்லாதது போல் காணப்படலாம். ஐயோ, என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு ஆறுதல் எப்படி வரும் என்று நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். எனக்கு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லை என்று நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். அவர் இன்று உங்களுடைய வாழ்க்கையில் ஆறுதல் செய்கிற தேவனாய் காணப்படுகிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை சுற்றி அநேக பிரச்சனைகள் அலை போல வந்து கொண்டிருக்கலாம். அநேக எதிரிகள் உங்களுக்கு எதிராக பேசிக்கொண்டு இருக்கலாம். அநேகர் நிமித்தம் உங்களுக்கு ஒரு ஆறுதல் இல்லாதது போல் காணப்படலாம். இன்று உங்களுடைய வாழ்க்கையில் தேவன் ஒரு ஆறுதலை கட்டளையிடப் போகிறார். என்னுடைய வாழ்க்கையில் மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது? ஏன் என்னுடைய வாழ்க்கையில் எங்கு சென்றால் எனக்கு ஆறுதல் கிடைக்கும்? யாரிடம் கூறினால் எனக்கு ஆறுதல் கிடைக்கும் என்று நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். இன்று தேவனுடைய சமூகத்தில் நீங்கள் செல்லும் பொழுது அவர் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு ஆறுதலை கட்டளையிடுவார். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.